எங்களிடம் அனைத்து வகையான நாட்டு காய்கறி விதைகள், பூ விதைகள், மூலிகை விதைகள், மாட்டுத் தீவன விதைகள் என 500க்கும் மேற்பட்ட நாட்டு விதைகள் விற்பனைக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 25 வருடம் மகசூல் தரும் மாடித் தோட்ட திராட்சை செடி கிடைக்கும்.
நீங்கள் ஏன் ரெட்டு மட்டும் ஏன் எடுத்தீங்க?
அது வந்து கொஞ்சம் அதிகமாக மவுசும் வருது, எண்ணெயும் வருது.
ஆ ஆ அது நிலக்கடை பேரே ரெட்டு தானோ?
அதனால் வந்து அதெல்லாம் பண்ணுறோம். அப்படி இன்னொன்று சொல்கிறாங்க, வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு தெரிஞ்சது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாஷை மாதிரி வருது.
நீங்கள் ரெட்டுன்னு தான் சொல்லுவீங்களோ?
ஆமாம், நாங்கள் ரெட்டு பயிருன்னு சொல்லுவோம்.
விதை எத்தனை வருஷமாக நீங்கள் வச்சுட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு 10 வருஷமாக வச்சுருக்குறோம். 10 வருஷமாக வச்சுருக்குறோம்.
10 வருஷம். அதுக்கு முன்னாடியே பண்ணிட்டு இருந்தேன் நீங்களா?
ஆமாங்க. ஆமாம், அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வெள்ளை தான் பண்ணிக்கின்னு இருந்தோம்.
சரி.
அதுக்கு அடுத்தது வந்து ரெட்டுன்னுட்டு இது நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க.
ஆ
அதனால் அதை வாங்கின்னு வந்தேன். ஆனால் 80 கிலோ பயிருன்னா அதுக்கு ஆகும் ஒரு 35 டின்னு, இது 35 லிட்டர் ஆகும்.
ஆ 80 கிலோ பயிர்னா ஒரு 35 டின்னு கிடைக்குது.
ஆமாம். ஆ ஆ கிலோ இல்லை, ரெட்டு.
எது வெள்ளையா? ரெட்டு. வெள்ளை?
இது வந்து ஒரு 33 வரும், அவ்வளோதான்.
அந்த ரெண்டுக்காக ரெண்டுக்கு மாறிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, அது கொஞ்சம் மவுசு வருது அதுக்கு.
சரி, இப்போ மகசூல் வரதுக்கு முன்னாடி இதில் வந்து உரங்கள் எதனா கொடுப்பீங்களா அதுக்கு?
அதெல்லாம் போட மாட்டாங்க. இந்த ரொம்ப ஒரு மாதிரி உறங்குன மாதிரி இருந்துச்சுன்னா புண்ணாக்கு வாங்கின்னு வந்து தூவோம் நாங்கள். 4 வகையான புண்ணாக்கு இருக்குது.
என்னென்ன புண்ணாக்கு?
எங்களுக்கு வந்து நல்ல பேர் வரணும், தேடிக்கின்னு வரணும்.
ம்
4 கஸ்டமர் என்கிட்ட வந்து நல்லா இருக்குது பொருள் அப்படின்றதுக்காக தான் தொழிலை வந்து தொழிலாக மதிக்கிறோம் நாங்கள்.
ம் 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 இப்போ எவ்வளோ 20 மூட்டை எடுக்கிறீங்களா?
20 மூட்டை எடுக்கிறோம்.
20 மூட்டைன்றது நஷ்டமா லாபம் தானுங்களா?
எங்களுக்கு லாபம் தாங்க. நாங்கள் ஏற்றி விற்கிறோம்.
என்ன?
எங்களுக்கு வந்து எங்கள் பொருள் வந்து நல்ல பொருள்.
ம் ம்
நம்ம வந்து இப்படி நிமிர்ந்து நின்று பேசலை, நம்ம பொருள் நல்லா இருக்குதுன்னு.
வருமானம் எவ்வளோ எடுப்பீங்க? 30,000 செலவு போயிடுச்சுன்னா?
வருமானம் வந்து நாங்கள் எப்படி இருந்தாலும் 60 ரூபா வரும் எங்களுக்கு.
அம்மா வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்களேன்.
வணக்கங்க. என் பேர் கௌரிங்க.
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து 5ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கிறேன்.
ஏன் அதுக்கு மேலே படிக்கலையா?
அதுக்கு மேலே அப்போ வந்து கொஞ்சம் வசதி கம்மி, டவுனுக்கு தான் வரணும்.
ம் ம் ம்
அதனால் வந்து நாங்கள் ஆதி நாள்லேருந்தே நாங்கள் விவசாய தொழில் தான் பார்த்துருக்குறோம். எல்லா வேலையுமே தெரியும் எங்களுக்கு.
அப்படிங்களா?
ஆமாங்க.
எத்தனை ஏக்கர் நிலம் இருக்குது உங்களுக்கு?
ஒரு 4 ஏக்கரா இருக்குது.
4 ஏக்கரில் என்னென்ன விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க?
நாங்கள் கத்திரி போடுவோம், வெண்டைக்காய் போடுவோம், நெல்லும் போடுவோம், கலக்காய் செடியும் போடுவோம்.
ம் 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 ம்
இது மாதிரி கொஞ்சம் சின்ன பயிரும் போடுவோம், பெரிய பயிரும் போடுவோம்.
ம்
போட்டு நாங்கள் விவசாயம் பண்ணுவோம். எடுத்துன்னு போயிட்டு ஊர் ஊராகவும் விற்போம், சந்தைக்கும் ஏற்றுவோம். அது மாதிரிலாம் செய்வோம் நாங்கள்.
ம் ம் அப்படிங்களா?
ஆமாங்க.
சரி, இப்போ இயற்கையில் பண்ணுறீங்களா விவசாயம், செயற்கையா?
இது இயற்கை தாங்க.
அப்போத்துலேருந்தே இயற்கை தான் பண்ணிட்டு இருக்கீங்களோ?
ஆமாங்க.
செயற்கை பண்ணதே இல்லையா?
ஆஹா, கண்ணது
இல்லை இயற்கையில் லாபம் இல்லை அப்படின்றாங்க.
இல்லை. அது வந்து எங்களுக்கு லாபம் இல்லைன்னா கூட நாங்கள் 1 ரூபாய் ஏற்றி எங்களுக்கு வந்து இந்த மவுசு வந்து இவ்வளோ மவுசு இருக்குது அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டு 1 ரூபாய் ஏற்றி தான் விற்போம்.
ஆ ம் ம்
ஆனாலும் வந்து அதில் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிடுது.
ம் ம் ஓ, அதனால் வந்து இயற்கை தான் நீங்கள் பண்ணுறீங்க.
நான் வேறு ஒன்றும் இல்லை. ஆமாம் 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 ஆமாம்.
என்ன பிரச்சனை வந்தாலும் இயற்கை தான் பண்ணிகிட்ருக்கீங்க.
தழையெல்லாம் வெட்டி நாங்கள் கழனியில் போடுவோம்.
ம் ம் ஆ
எல்லாம் கழிச்சி விடுவோம். குச்சி தனியாக மாட்டுக்கு இதுக்கு வச்சுக்குவோம்.
ஆ
தாயை வந்து கைநீர் போட்டுக்குவோம், சாணம் வந்து கைநீரில் போட்டுக்குவோம்.
ம் ம்.
இது மாதிரிலாம் செய்வோம்.
சரிங்க. இது நீங்கள் நிலக்கடலை பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆ
சரி, நான் நிலக்கடலை பற்றி கேள்வி கேட்கட்டுமா?
ஆ ஆ கேளுங்க.
சரிங்கம்மா. உங்கள் நிலத்துல நீங்கள் நிலக்கடலை பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க.
என்ன ரகம் பண்ணியிருக்கீங்க?
நாங்கள் வந்து ரெட்டு பண்ணுவோம்.
ரெட்டு நிலக்கடலை ரெட்டுன்னு ஒரு ரகம் இருக்கோ?
ஆமாங்க.
அந்த ஒரு ரகம் தான் பண்ணுறீங்களா? நிறைய ரகம் இருக்கா?
வெள்ளை இருக்குது.
நீங்கள் ஏன் ரெட்டு மட்டும் ஏன் எடுத்தீங்க?
அது வந்து கொஞ்சம் அதிகமாக மவுசும் வருது, எண்ணெயும் வருது.
ஆ ஆ அது நிலக்கடலை பேரே ரெட்டு தானோ?
அதனால் வந்து அதெல்லாம் பண்ணுறோம். அப்படி இன்னொன்று சொல்கிறாங்க, வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு தெரிஞ்சது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாசை மாதிரி வருது.
நீங்கள் ரெட்டுன்னு தான் சொல்லுவீங்களோ?
ஆமாம், நாங்கள் ரெட்டு பயிருன்னு சொல்லுவோம் அதை.
ரெட்டு பயிருன்னுவீங்களோ?
ஆமாம், ரெட்டு பயிருன்னு சொல்லுவோம்.
சரி சரிம்மா. இப்போ ரெட்டு பயிர் நட போகிறீங்கன்னா நிலத்தை முதல்ல என்ன பண்ணுவீங்க?
ஆ நிலத்துல வந்து கொஞ்சம் சாணி தான் கொட்டுவோம் நாங்கள்.
ஆ சரி.
சாணி சாணி வந்து கொட்டி வைப்போம் ஒரு இதுவில்.
எவ்வளோ சாணி கொட்டுவீங்க? சரிம்மா.
பள்ளம் நோண்டிட்டு சாணி வந்து கொட்டி வைப்போம் நாங்கள்.
ம்
வாரி எடுத்துன்னு போயிட்டு இவ்வளோ சாணின்னு ஆளை வச்சு வாரி கொட்டுவோம் நாங்கள்.
ஆ
ஆளை வச்சு வாரி கொட்டி மொத்தம் விசிறுவோம், கைனி ஃபுல்லாக விசிறுவோம். ஏர் ஓட்டிடுவோம்.
ம் ம் ம்
ஏர் ஓட்டிட்டு அப்புறமா விதை போடுவோம்.
ம். விதை எதனா விதை நேர்த்தி எதனா பண்ணுவீங்களா?
இல்லைங்க, அதில் எங்கள் செடியாக தான் இருக்குதுல்ல, நாங்கள் விதைக்குன்னு கொஞ்சம் நிறுத்திக்குவோம்.
விதை எப்படி எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க விதை நீங்கள்? ஆ ஆ.
மீதி வந்து செக்கு ஆடுறதுக்கு போட்டுருவோம். இந்த மாதிரி கடைங்களில் போட்டுருவோம்.
எத்தனை வருஷம் கமிட்டியில் போட்டுருவீங்க?
கமிட்டியில். ஆமாம், கமிட்டியில் போட்டுருவோம்.
சரி, விதை எத்தனை வருஷமாக நீங்கள் வச்சுட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு 10 வருஷமாக வச்சுருக்குறோம். 10 வருஷமாக வச்சுருக்குறோம்.
10 வருஷம் தான். அதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தேன்னீங்களா?
ஆமாங்க. ஆமாம், அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வெள்ளை தான் பண்ணிக்கின்னு இருந்தோம்.
சரி.
அதுக்கு அடுத்தது வந்து ரெட்டுன்னுட்டு இது நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க.
ஆ, அதை எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
அதனால் அதை வாங்கின்னு வந்தேன். ஆனால் சின்னதாக இருக்கும். நாங்கள் வந்து சேத்பட்டு கமிட்டிலேருந்து வாங்கின்னு வந்தோம்.
ஆ, ரெட்டு அப்படியா?
ம் ஆமாங்க.
ஏன் வெள்ளையிலேருந்து ரெட்டுக்கு மாற காரணம் என்னம்மா?
இது வந்து கொஞ்சம் அதிகமாக நம்மளுக்கு எண்ணெய்லாம் தருது.
ஏன் வெள்ளை தரலையோ?
அது கொஞ்சம் கம்மி, இது கொஞ்சம் அதிகம்.
கம்மினா எவ்வளோ? இப்போ ஒரு கிலோ
ஒரு 2 லிட்டரு அதிகம் கம்மி, அவ்வளோதான் வரும் வித்தியாசம்.
எத்தனை ஒரு ஏக்கர் எவ்வளோ மகசூலுக்கு 2 லிட்டர் கிடைக்குதுன்றீங்க?
ஒரு 80 கிலோன்னா, 80 கிலோ பயிருன்னா அதுக்கு ஆகும் ஒரு 35 டின்னு, இது 35 லிட்டர் ஆகும்.
ஆ, 80 கிலோ பயிர்னா ஒரு 35 டின்னு கிடைக்குது.
ஆமாம். ஆ ஆ கிலோ இல்லை, ரெட்டு.
எது வெள்ளையா? ரெட்டு. வெள்ளை?
இது வந்து ஒரு 33 வரும், அவ்வளோதான்.
ஆ, அந்த ரெண்டுக்காக ரெண்டுக்கு மாறிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, அது கொஞ்சம் மவுசு வருது அதுக்கு.
மவுஸ்னா என்ன மவுசு சொல்கிறீங்க?
அது நல்லா இருக்குது, இதுவும் வேணும், ஸ்வீட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது.
சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குன்றீங்களா?
ஆ நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால அது சரி, இதையும் போடலாம் அதையும் போடலாம்.
ஆ, அப்படின்ட்டு அதுக்கு வந்துட்டீங்க.
ஆமாம், இதுக்கும் அதுக்கும் மாறி இருக்கிறோம்.
சரி, இப்போ விதை போடுறது எப்படி இயந்திரத்தில் போடுறீங்களா, கையிலேயே போட்டுடுறீங்களா?
கையில் இதை போடுவோம். ம் ஆஹா இல்லை.
விதை நேரத்தில் எதுவும் பண்ண மாட்டீங்க. சரி, கையில் போடும்போது எவ்வளோ ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயிர் போடுவீங்க?
நாங்கள் வந்து கைனி கணக்காக போடுவோம். அப்படியே பிட்டு பிட்டாக போடுவோம். அதே ஒரு கைனிக்கு வந்து 3 மரக்கா 4 மரக்கான்னு போடுவோம் நாங்கள்.
ஒரு மரக்கா எத்தனை கிலோ தெரியுமா?
தெரியாது, நாங்கள் மரக்கா கணக்கு தான். 3.5.
மரக்கா கணக்கு தான்
ஆமாம், 3.5 படி வந்து ஒரு மரக்கா.
3.5 படி ஒரு மரக்கா.
ஆமாம், அப்படி தான் நாங்கள் சொல்லுவோம். கிலோ கணக்கு சொல்ல மாட்டோம், மரக்கா கணக்கு தான் சொல்லுவோம்.
ஆ ஆ ஆ
படி கணக்கு சொல்லுவோம். லிட்டர் படி, மொட்டை படி அப்படிலாம் சொல்லுவோம்.
ஆ ஆ.
அப்படி தான் தெரியும் எங்களுக்கு. வந்து படி வந்து கலக்கா படி வந்து பெரிய படி.
ம் ம்.
அதே மாதிரி மரக்காவும் பெருசு கலக்கா அளக்கிறதுக்கு, நெல் அறுக்கிறதுக்குன்னா சின்னது.
ம். ம். ம்.
இதுலேயே 2 ரகம் இருக்குது. கலக்காய்க்குன்னு ஒரு மரக்கா, நெல்லுக்குன்னு ஒரு மரக்கா.
ஆ. மரக்கா இருக்குது.
ஆமாங்க, அது மாதிரிலாம் இருக்குது.
சரி, மரக்கா எத்தனை கிலோ அது தெரியாது, அதெல்லாம் தெரியாது.
நாங்கள் இப்படி தான் நாங்கள் ஆமாம், நாங்கள் மரக்கா தான் பண்ணுவோம்.
இப்போ மரக்கா தான் பண்ணிகிட்ருக்கீங்க.
அதுதான் நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா புட்டுக்கூடை
சரி, ஒரு கழனினா எத்தனை சென்ட்டு?
இருக்கும். ஒரு 15 சென்ட்டு, 20 சென்ட்டு, அந்த மாதிரி பண்ணுவோம்.
ஆ. ஒரு கழனி அப்படின்றது. ஒரு மரக்கா தான். ஒரு கழனிக்கு எத்தனை மரக்கா யூஸ் பண்ணுறீங்க?
ஒரு 3 மரக்கா போடுவோம், 3 மரக்கா போடுவோம், 3.5 மரக்கா போடுவோம்.
ஆ. ம். ம்.
அந்த மாதிரி மரக்கா கணக்கில் தான் போடுவோம் நாங்கள்.
சரிம்மா. ஆ சரி, போட்டு இப்போ விதையை போட்டு விட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன வேலை பண்ணுவீங்க அதில்?
அதுக்கப்புறம் ஒரு 15 நாளைக்குள்ளே நாங்கள் களை வெட்டுவோம்.
களை வந்துருமா 15 நாளில்?
ஆமாங்க, ஆமாம், தானாகவே அது வந்து நாங்கள் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால அது வந்து கொஞ்சம் அதிகமாக களை வரதான் செய்யும்.
தூவி விட்டோம்னா முளைச்சிருமா அதுவே? சரி. ஆ.
நாங்கள் 15 நாளைக்குள்ளே அதை வந்து களை எடுக்கணும்.
ம். ம்.
15 நாளைக்குள்ளே செடி வரும், ஒரு 5 இலை 6 இலை தான் வரும்.
ம். ம். ம்.
அதுக்குள்ளே நாங்கள் எடுத்து ஆகணும் களை.
களை எடுக்கலாம் என்னம்மா ஆகும்?
அது செடி கொஞ்சம் வீக்காக இருக்கும், குட்டி குட்டியாக இருக்கும் செடி.
வளர்ச்சி இருக்காதோ?
ஆமாம், அதனால் வந்து அது மாதிரி செய்வோம்.
ஆ. ஆ. ம்.
மறுபடியும் ரெண்டாவது களை வந்து உடனே ஒரு 5 நாள் பொறுத்து மறுபடியும் எடுப்போம். இன்னும் மண் சேர்த்து விடுவோம்.
ம். ஆ. ஆ.
சேர்த்து விட்டோம்னா நல்லாயிருக்கும் செடிங்க.
எப்போ மகசூல் எப்போ வரும் இதில்?
மகசூல் வந்து 90 நாள்லேயே வந்துடும்.
90 நாள். இது வெள்ளைக்காய்?
ஆமாம், 90. ரெண்டுமே ஒரு 10 நாள் தான் முன்ன பின்ன வரும்.
அது முன்னாடி வருமா? வெள்ளைக்காய் முன்னாடி வரும், ரெண்டு காய் முன்னாடி வரும்?
வெள்ளை தான் முன்னாடி வரும்.
இது கொஞ்சம் ஒரு 10 நாள் தள்ளி வரும்.
தள்ளி வரும்.
சரி, இப்போ மகசூல் வரதுக்கு முன்னாடி இதில் வந்து உரங்கள் எதனா கொடுப்பீங்களா அதுக்கு?
அதெல்லாம் போட மாட்டாங்க. இந்த ரொம்ப ஒரு மாதிரி உறங்குன மாதிரி இருந்துச்சுன்னா புண்ணாக்கு வாங்கின்னு வந்து தூவோம் நாங்கள். 4 வகையான புண்ணாக்கு இருக்குது.
என்னென்ன புண்ணாக்கு?
இலப்பம் புண்ணாக்கு, புங்கம் புண்ணாக்கு, இது மாதிரிலாம் அரிசி விற்கிறாரு இல்லையா, அதை வாங்கின்னு போயிட்டு நாங்கள் கொஞ்சம் போட்டுட்டு அப்புறம் களை வெட்டுவோம் ரெண்டாவது செடி களைக்கு.
ஆ. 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 ஆ.
அந்த மாதிரி செய்வோம்.
அது தூவி விட்டாலே போதும் அப்படின்றீங்களா?
போதும் எங்களுக்கு, வேறு எதுவும் போட மாட்டோம்.
ம். சரி, இதில் பூச்சி நோய் தாக்குதல்லாம் எதனா வருமா அதில்?
வரும். மழை பெஞ்சிச்சின்னா அது போயிடும்.
அதில் பெருசாக பாதிப்பு ஒன்றும் கிடையாதோ?
இல்லைங்க, அது மாதிரிலாம் இல்லை.
ம். ம்.
அதையும் பார்த்துக்க வேண்டியது தான். அது வேறு இது வந்து இந்த தொழிலுன்னு ஆரம்பித்த பாடு நம்மக்கிட்ட வந்து இந்த தொழில் செய்கிறாங்க, இது பொருள் நல்லா இருக்குன்னு நம்மக்கிட்ட வராங்க.
ம். ம்.
அதை வந்து நம்ம தடுக்கிற மாதிரி ஆகிடும் இல்லையா?
ம். ம்.
அதனால் வந்து நாங்கள் அந்த இதுக்குள்ளே போக மாட்டோம், அது மாதிரிலாம் போக மாட்டோம்.
பூச்சியெல்லாம் எதுவும் பண்ணுறது கிடையாது. ஆஹா. ஆனால் அவங்களாம் நஷ்டம் எதுவும் கிடையாது உங்களுக்கு?
இல்லைங்க இல்லைங்க, எங்களுக்கு போட்டதை விட மிச்சமாக தான் வரும்.
ஆ.
நாங்கள் 1 ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சு தான் விற்போம், அவ்வளோதான்.
ம். ம்.
வேறு எதுவும் எங்களுக்கு இது இல்லைங்க. எங்களுக்கு வந்து நல்ல பேர் வரணும், வரணும், தேடிக்கின்னு வரணும்.
ம்.
4 கஸ்டமர் என்கிட்ட வந்து நல்லா இருக்குது பொருள் அப்படின்றதுக்காக தான் தொழிலை வந்து தொழிலாக மதிக்கிறோம் நாங்கள்.
ம். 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 சரி சரி.
வேறு ஒன்றும் இல்லை.
சரி, இப்போ மகசூல் எவ்வளோ வருமா நினைக்கிறீங்க? ஒரு ஏக்கரில் எவ்வளோ மகசூல், எத்தனை மூட்டை அது தெரியுமா உங்களுக்கு?
மகசூலா ஒரு 20 மூட்டை வரும்.
நீங்கள் இப்போ 10 வருஷம் முன்னாடி பண்ணியிருந்தீங்க, அப்போ எத்தனை மூட்டை எடுத்தீங்க? இப்போ
அப்பயும் நாங்கள் அப்படியே தான் செஞ்சிருவோம். அப்பா அம்மா கூட அப்படி தான் செஞ்சுருந்தாங்க.
அவங்க எத்தனை மூட்டை எடுத்தாங்க?
அவங்களும் இதே மாதிரி தான் செஞ்சுன்னு இருந்தோம். நான் சின்ன பொண்ணுலேருந்தே நான் அப்படி தான் செஞ்சுருக்குறோம்.
சரி. ம். ம்.
இப்பயும் அது மாதிரி தான் நாங்கள் பார்த்துன்னு வரோம்.
ம். ம்.
எனக்கு வந்து ஒரே தம்பி தான். அதனால் வந்து நாங்கள் கூட்டணியாக சேர்ந்து அது மாதிரி தான் செஞ்சுன்னு வரோம். அவ்வளோதாங்க.
இப்போ எவ்வளோ 20 மூட்டை எடுக்கிறீங்களா?
20 மூட்டை எடுக்கிறோம்.
20 மூட்டைன்றது நஷ்டமா லாபம் தானுங்களா?
எங்களுக்கு லாபம் தாங்க. நாங்கள் ஏற்றி விற்கிறோம்.
என்ன?
எங்களுக்கு வந்து எங்கள் பொருள் வந்து நல்ல பொருள்.
ம்.
ம். ம்.
நம்ம வந்து இப்படி நிமிர்ந்து நின்று பேசலை, நம்ம பொருள் நல்லா இருக்குதுன்னு.
ம்.
இன்னொருத்தர்கிட்ட வந்து என்ன இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடாது. அதனால் வந்து நம்மளை தேடி வரணும்.
ம்.
இந்த பொருள் நல்லா இருக்குது, இதை சாப்பிட்லாம், இது உடம்புக்கு வந்து எந்த ஃபால்ட்டும் இல்லை அப்படின்னு 4 பேர் வந்து நம்மக்கிட்ட வாங்குறாங்க. அதை வந்து நம்ம தடுக்கக்கூடாது இல்லையா?
ம்.
நம்ம பேரும் நல்லது, நம்ம பேரும் வளர்ச்சியாகும், நம்ம தொழிலும் வளர்ச்சியாகும் அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு ஒரு மனசில் பதிவாகுது.
ம்.
அதனால தாங்க.
சரி, இப்போ இது இந்த ஒரு ஏக்கருக்கு வந்து 20 மூட்டை எடுப்பேன் அப்படின்னீங்க.
ம் ஆமாங்க.
செலவிடும் போது என்ன மாதிரி செலவுகள் இதில் பண்ணுவீங்க?
செலவும் பண்ணுவோம். அது வந்து களை வெட்டுறதுக்கே ஒரு 15,000 10,000 அது மாதிரி ஆகும் ஒரு முறை வெட்டுறதுக்கே.
சரி. ம்.
அது மாதிரி 2 முறை ஒரு 30,000த்துக்கு செலவு பண்ணுவோம்.
ம். 30,000.
ஆமாம், செலவு பண்ணுவோம்.
வருமானம் எவ்வளோ எடுப்பீங்க? 30,000 செலவு போயிடுச்சுன்னா
வருமானம் வந்து நாங்கள் எப்படி இருந்தாலும் 60 ரூபா வரும் எங்களுக்கு. ஆ ஆமாம் ஆமாங்க.
கையில் செலவு போய் 60 ரூபா நிற்குன்றீங்களா கையில்?
40 ரூபா நிற்குங்க. ஆ ஆ ஆ 40 ரூபா நிற்கும்.
40 செலவு போனால் ஒரு 40 ரூபா கையில் நிற்கும். 40 நல்ல லாபம் தானா?
ஆ எங்களுக்கு போதுங்க, அதே போதும்.
அதே போதும் அப்படின்றீங்க.
ஆமாங்க.
நல்ல ஒரு இயற்கை உணவை மக்களுக்கு தரோம், அதனால் இது எனக்கு போதுன்றீங்க.
ஆமாம். ஆ ஆமாங்க ஆமாங்க. ஆ ஆமாம். எங்களுக்கு பேரும் கிடைக்கும், நல்ல மவுசும் இருக்கும்.
ம்.
எங்களுக்கு வந்து இன்னும் வளர்ச்சி அடைவோம். இனிமேல் இன்னும் கொஞ்சம் எப்படி இது பண்ணுறது அப்படிலாம் நாங்கள் தோணுது.
ம். பார்த்துக்கலாம்.
அப்படிலாம் நாங்கள் செஞ்சு இன்னும் கொஞ்சம் இதுவாகுங்க. சரி.
சரிம்மா, இப்போ நீங்கள் வந்து கடலையாகவே கொடுத்துறீங்க, எண்ணெய் ஆட்டி கொடுக்குறீங்களா?
எண்ணெயும் ஆட்டி கொடுப்போம்.
ஆ, கேட்குறவங்க எண்ணெய் ஆட்டி கொடுத்துட்றீங்க.
ஆ கொடுப்போம்.
எண்ணெய் ஆட்டி கொடுத்தா இன்னும் லாபம் கிடைக்கும்ல அப்போது?
ஏன் அதுவும் லாபம் தான்.
எண்ணெய் ஆட்டி கொடுத்தா நல்ல லாபம் அப்படின்றீங்க.
ஆ லாபம் தான். ஆமாம்.
சரி, இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இப்போ கடலையாகவே கொடுத்துன்றீங்களா, எண்ணெய் ஆட்டி கொடுக்க சொல்கிறீங்களா?
2 விதமாகவும் செய்வோம். இது வந்து எங்களுக்கு வேணும்ன்ட்டு விதைக்க வந்து வாங்கிட்டு போவாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி விதைக்க வீட்டை தேடி வரும்போது விதைக்கு கொடுப்போம்.
ம். ம்.
மீதி இருக்கிறத நாங்கள் வீட்டுக்கு கொண்டாந்து எண்ணெய் ஆட்டியும் கொடுத்துருவோம்.
ம்.
எண்ணெய் ஆட்டி எடுத்து வச்சுக்குவோம்.
விதைக்கும் எடுத்து வச்சுக்குவீங்க இதையே. ம். அப்போ இது வந்து நல்ல ஒரு லாபமான பயிர் தான் இது.
அந்த மாதிரி. ஆமாங்க. ஆமாம்.
தைரியமாக பண்ணலாம் அதில்.
ஆ தைரியமாக பண்ணலாம். யார் வேணாலும் துணிச்சலாக பண்ணலாம். நம்ம கையில் தான் இருக்குது. எந்த வேலை செஞ்சாலும் நம்ம கையில் தான் இருக்குது. இந்த பொருள் இப்படி உருவாக்கணும்னா அது நம்ம கையில் தான் இருக்குது.
ஆ, ஆமாம். இப்போ உங்கள் கூட வேலை செய்கிறாங்க இவங்களாம் யார்? உங்கள் ஃப்ரெண்டுங்களா, சொந்தக்காரங்களா?
ம் ஆமாங்க. இல்லைங்க. ஆ ஆமாம், நல்லா ஃப்ரெண்ட்ஸு மாதிரி தாங்க.
எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்க. எத்தனை வருஷமாக பழக்கம் இவங்களா உங்களுக்கு?
இவங்களும் ஒரு 10 வருஷமாக பழக்கம் தான். ஆமாங்க.
எல்லாரும் எல்லாருக்கும் நிலம்லாம் இருக்குது.
ஆ இருக்குது இருக்குது.
அப்படியே அங்கேயே இருந்தால் விவசாயம் பண்ணுறீங்க.
ம் ஆமாம், பண்ணுவோம். நாங்கள் கலந்து போய் செஞ்சுக்குவோம்.
சரிங்கம்மா. ஓ, நீங்களும் அவங்க நிலத்துக்கு போய் வேலை செய்வீங்களோ?
ஆ போவோம், செய்வோம்.
ஓ, அப்படியா? மாற்றி மாற்றி பண்ணிப்பீங்க.
ஆ ஆ மாற்றி கூட போவோம்.
ஓ, ஆட்கள் பிரச்சனை எப்படி சரி செய்கிறீங்க நீங்கள்?
ஆமாம், அது மாதிரி.
ஆ.
அது வந்து நான் உங்கள் கைனிக்கு நான் வரேன்னா நான் காசு வாங்க மாட்டேன்.
ஆ. ஆ.
அதே மாதிரி நீ என் கைனிக்கு வரும்போது நீ காசு வாங்கக்கூடாது. மாத்தாள் மாதிரி. அதை இன்னைக்கு நான் ஒரு நாளைக்கு உனக்கு வந்து செய்கிறேன்னா நீ வந்து எனக்கு ஒரு நாளைக்கு செய்வ.
ஓ ஓ
அது மாதிரிலாம் நாங்கள் செய்வோம்.
ஓ, அப்படி தான் போயிட்டுருக்கோ.
ஆமாம் ஆமாங்க. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் எட்ட போகாமல் இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு இன்றைக்கி வந்து நம்மளுக்கு செஞ்சாங்க இல்லையா, அது மாதிரி நான் எப்படி வந்து செஞ்சேன் ஒரு நாளைக்கா 2 நாளைக்கா செஞ்சேன்னா அது மாதிரி நாளைக்கு நீ அது மாதிரி வந்து செஞ்சிரு அப்படிலாம் செஞ்சுக்கோ.
ம். ம். கண்டிப்பாக.
வேலை இல்லாத டைமுக்கு காசாக கொடுத்துருவோம்.
அப்படிங்களாம்மா?
ஆமாங்க.
சரிங்கம்மா. இப்போ நீங்கள் பெண்கள் இப்படி இந்த வெயிலில் வந்து என்ன ஆச்சு? என்னால் நிற்க முடியல. பெண்கள் அம்மாவுக்கு, அம்மா என்ன வயசுமா ஆகுது உங்களுக்கு?
80.
80 வயசுக்கு மேலே இருக்குமாம்மா? சரிங்கம்மா. இந்த வெயிலில் வேலை செய்ய முடியுதா உங்களால்?
என்ன பண்ணுறது, வயசுக்கு உடம்பு இல்லையாப்பா.
ஆ. ஆ.
வேறு யார் பொண்ணு பிள்ளைலாம் இல்லை.
ம்.
பொண்ணுக்கு நாங்கள் கட்டி கொடுத்துட்டு
நீங்கள் தான் வச்சு நீங்கள் தான் இது பண்ணுறீங்க.
இது 4 பொண்ணு கட்டி கொடுத்துட்டேன்.
ஆ. ஆ.
நானும் எங்கள் ரெண்டு பேரும் கூட யாரும்
ஆ அப்படிங்களா? நீங்கள் தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க. சரி, ரொம்ப சந்தோஷம்மா.
மாடு ஆடு கோழி கோழிகள்லாம் எதுவுமே இல்லை.
ஆ ஆ அதை வச்சு பண்ணிகிட்டு இருக்கீங்க.
வீடு மட்டக்குது.
சரி சரிங்கம்மா.
சரி. ஆ சரிங்க.
என்ன பண்ணுறது, யாரும் இல்லை. ஒரு ரூபாய் வெத்தலை பாக்கு கொடுக்க நான் போனேன்னா அவங்க வீட்டுக்குறாங்க.
ம் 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 சரி சரி சரிங்கம்மா.
அது வீட்டு பிரச்சனையாக சொல்கிறாங்களா ஐயா? சரி
நான் கேட்ட கேள்விக்கு நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றிங்கம்மா. நன்றி.
சரிங்க.
சரி.
ஆ இருந்து சாப்பிட்டு போங்க.